GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அருகே அமைந்துள்ளது எஸ் குளத்தூர் கிராமம். இந்த பகுதியை சேர்ந்தவர் விவசாயி பொன்னுசாமி. இவருக்கு சொந்தமாக 2 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. அதில் கரும்பு பயிர் விவசாயம் செய்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 14ஆம் தேதி மதியம் கரும்பு பயிருக்கு உரம் வைப்பதற்காக பொன்னுசாமி தன்னுடைய விவசாய நிலத்திற்கு சென்றுள்ளார். அப்படி சென்றவர் மீண்டும் வீடு திரும்பவில்லை. அவர் வெளியே சென்று நீண்ட நேரம் ஆனதால் உறவினர்கள் பொன்னுசாமியை செல்போனில் தொடர்பு கொள்ள முயற்சித்துள்ளனர். ஆனால் அவர் அழைப்பை எடுக்காததால் சந்தேகமடைந்த உறவினர்கள் உடனடியாக விவசாய நிலத்திற்கு சென்று பார்த்துள்ளனர். அப்போது தலையில் இரத்த காயங்களுடன் பொன்னுசாமி தனது விவசாய நிலத்தில் சடலமாக கிடந்துள்ளார். இதை பார்த்து நடுங்கி போன உறவினர்கள், அப்பகுதி மக்கள், நில உரிமையாளர்கள், வேலையாட்கள் அனைவரும் பொன்னுசாமியின் நிலையை பார்த்து கண்ணீர் விட்டு கதறினர். இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் கூறியதும் சம்பவ இடத்திற்கு வந்த சங்கராபுரம் போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு சங்கராபுரம் இன்ஸ்பெக்டர் விநாயகமுருகன் மற்றும் SP Pratapkumar தலைமையிலான போலீசார் பொன்னுசாமி உயிரிழந்த சம்பவம் குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரித்து வந்தனர். ஆனால் போலீசார் அலட்சியமாக இருந்ததால் ஆத்திரமடைந்த அவரது உறவினர்கள் 24 மணி நேரம் ஆகியும் இதுவரை உண்மை குற்றவாளிகளை கைது செய்யவில்லை, குற்றவாளிகளை கைது செய்தால்தான் உடலை வாங்குவோம் என சொல்லி அவரது உறவினர்கள் கள்ளக்குறிச்சியிலிருந்து திருவண்ணாமலை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதி முழுவதும் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு பரபரப்பானது. அதன்பின் சம்பவ இடத்திற்கு வந்த சங்கராபுரம் வருவாய் வட்டாட்சியர் வைரக்கண்ணன், திருக்கோவிலூர் உட்கோட்ட DSP Parthiban உள்ளிட்ட அதிகாரிகள் சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் பொதுமக்களிடம் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பொன்னுசாமி கொலை குற்றவாளிகளை விரைவாக கண்டுபிடிப்போம், சொத்து தகராறில் கொலை செய்தார்களா, வேறு ஏதாவது பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறா அல்லது வேறு ஏதாவது காரணமா என விசாரித்து வருகிறோம், கண்டிப்பாக விரைந்து குற்றவாளிகளை கண்டுபிடிப்போம் என கூறியதை அடுத்து உறவினர்கள் தங்களுடைய போராட்டத்தை கைவிட்டனர். தொடர்ந்து இந்த வழக்கில் 3 நாட்கள் ஆகியும் இன்னும் குற்றவாளிகள் சிக்காத நிலையில் போலீசார் சந்தேகப்படும் நபர்களை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
குறுக்கு பேசக்கூடாது, நம்ம குறுக்க நாம பேசக்கூடாது. கம்முனு அவர் கேட்கட்டும். உண்மை இது கொஞ்சம் உண்மை தெரிஞ்சுதான் உட்காந்துருக்கோம். கம்முனு இருங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.